Hi, hello, welcome to Geethuzlibrary. So first time பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஜியோ ஏர் ஃபைபர் இதை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
இல்லை இல்லை நான் எடுத்துக்கிறேன்.
ஸோ எங்கள் வீட்டில் ரீசெண்டாக அந்த ஜியோ ஏர் ஃபைபர் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருந்தோம். ஸோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைஃபை கனெக்ஷனும் கிடைக்கும், ப்ளஸ் சேனல்ஸ் நம்மளால் பார்க்க முடியும், ஓடிடியும் நம்மளால் வந்து அக்சஸ் பண்ணிக்க முடியும். அப்படின்றதுனால நான் என்ன பண்ணேன்னா ஜியோ வை ஃபைபருக்கு நான் வந்து கனெக்ட் பண்ணலான்னு போட்டிருந்தேன். பட் எங்கள் சைடில் ஜியோ ஃபைபர் அவைலபிள் இல்லை. அதனால ஜியோ ஏர் ஃபைபர் நாங்கள் வந்து அடாப்ட் பண்ணோம். ஸோ இன்ஸ்டலேஷனுக்கு வந்துட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு டே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடுறாங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு நம்மளுக்கு அமௌண்ட்டு ஃபுல்லாக பே பண்ணிடணும் ஆன்லைன் மூலமாகவே. So five thousand two forty ப்ள அதாவது இன்க்ளூடிங் தௌசண்ட் ருபீஸ் இன்ஸ்டலேஷன் ஃபீஸும் சேர்த்து உங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் டூ ஃபார்ட்டி ஆச்சு. அது பே பண்ணி முடிச்சு ரிஜிஸ்டர் பண்ண அடுத்த நாள் இல்லைனா உங்களோட கன்வீனியன்ட் டேஸ் சொன்னீங்கன்னா இன்ஸ்டலேஷனுக்கு வந்துடுவாங்க. ஸோ வந்தோடனே அவங்களோட இன்ஸ்டலேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா இந்த ஈத்தர்நெட் கேபிள்ன்ற சொல்கிற இந்த ஒயரை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இது ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் இந்த கனெக்ஷன் முடிச்சுட்டு தான் நம்ம ஆண்டனா கனெக்ஷனுக்கு அவங்க போவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த கனெக்ஷன் முடிச்சதுக்கப்புறம் இதை பற்றி சாரே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ இன் டீட்டெயில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதை விட ஒரு ஸ்கில் பர்சன் எக்ஸ்பிளைன் பண்ணால் அது இன்னும் பெட்டராக இருக்கும். இந்த பாக்ஸில் உங்களுக்கு என்னென்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரவுட்டர், ஒரு ஆண்டனா, அதுக்கப்புறம் வந்து ஒரு செட் ஆஃப் பாக்ஸு, ஒரு ரிமோட், இது எல்லாமே வந்துடுது. ஸோ இது எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து அவங்களே இன்ஸ்டலேஷன் அண்டு டிவி கனெக்ஷன் வரைக்கும் எல்லாமே நம்மளுக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ நம்ம அந்த வைஃபைக்கு அழகாக ஒரு பாஸ்வேர்டும் செட் பண்ணி வச்சுக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
ம்
வீடியோ இதுங்க இது பேர் ஈத்தர்நெட் கேபிள்.
ம்
ஈத்தர்நெட் கேபிள் வந்து மேலேக்கு மாடிக்கும் இங்கேயும் வருது, சரிங்களா?
ம்
இப்போ வந்து இந்த கேபிள் வந்து இது பேர் பிஓஇன்னு சொல்லுவோம்.
ம் ஓகே.
இந்த பிஓஇல இதை மாட்டணும். இன்னொரு எண்டு நம்ம கட் பண்ணி இதே மாதிரி அடிப்போம்.
ஆ அந்த பாக்ஸ் ஆ
அது வந்து அந்த பாக்ஸ் இருக்குல்ல, அந்த பாக்ஸ்க்குள்ள போயிடும். பவர் வந்து இங்கேருந்து தான் அங்கே போகும், ஓகேங்களா?
ம் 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 ம்
அப்போ வந்து என்னன்னா இந்த இந்த சப்ஜெக்ட் இதோட முடிஞ்சிருது.
ம்
இங்கேருந்து பவர் ஆண்டனாக்கு போயிடுது.
ம்
அது மறுபடியும் இங்கே இதுக்குள்ளே வரும். இது என்ன வேலை பார்க்கணும்னா அடுத்து இவங்களுக்கு கொடுத்துருவாங்க.
ம்
இதுவே வந்து இதுக்கும் பவர்.
ம்
இது வந்து இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா டேட்டா உள்ள அனுப்பும்.
ம் ம் ஓகே.
இதுதான் உங்களுக்கு வந்து எடுத்து கொடுக்கும். கான்செப்ட் புரிஞ்சிச்சுல? வேற ஏதாவது டவுட் இருந்தாலும் சொல்லிட்டு.
ஆ புரிஞ்சிச்சு. ஓகே. இந் இந்த வேலை முடிக்கிறதுக்குள்ளேயே இருட்டிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா மாடியில் ஆண்டனாக்குரிய ரேஞ்சு, நெட்வொர்க் எந்த அளவுக்கு ரேஞ்ச் இருக்குன்றதை செக் பண்ணிவிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி ஃபேஸ் பண்ணி அந்த ஆண்டனாவை ஃபிக்ஸ் பண்ணாங்க. ஸோ அதுக்கு வந்து அந்த ட்ரில்லிங் எல்லாமே வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆண்டனா ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு ஆண்டனாவையும் கனெக்ட் பண்ணாங்க. ஸோ கனெக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு அடுத்த வேலை பண்ண முடியும். ஸோ அவர் ஃபோன் மூலமாகவேவும் இந்த ஆண்டனாவையும் அக்சஸ் பண்ணாங்க. ஸோ ரெட்டு பிளிங்க் ஆகிட்டே இருக்கா.
இந்த ப்ராசஸ் மட்டும்தான் கொஞ்சம் டிலே ஆச்சு. அது ஏன்னு எனக்கு தெரியல, டெக்னிக்கல் ரீசன் எனக்கு தெரியல. பட் அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இங்கே வந்து கீழே வந்து பவர் ஆன் பண்ணிவிட்டு செக் பண்ணாங்க. ஸோ எல்லாமே லைட்டு க்ரீன் லைட்டு எரிஞ்சதுன்னா ஓகே அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ க்ரீன் உடனே ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு. ஸோ உடனே ரேஞ்ச் நல்லா இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இந்த மூணு பாக்ஸும் தான் இதோட வந்தது. ஒன்று வந்து ரவுட்டருக்கு, ஒன்று ஆண்டனா, ஒன்று வந்து செட் ஆஃப் பாக்ஸ். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு இப்போ இந்த ரவுட்டர் ஆன் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் வந்து டிவியில் உள்ள கனெக்ஷன் தான் நம்ம பார்க்கணும். அதுக்கப்புறம் டிவி ஆன் பண்ணிவிட்டு இந்த சாஃப்ட்வேர் அப் அப்டேட்லாம் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களோட ரிமோட்டை கனெக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்கள் ஃபோனில் my Jio app வச்சுருந்தீங்கன்னா அது மூலமாகவே நீங்கள் வந்து வைஃபைக்கு ஒரு பாஸ்வேர்ட் செட் பண்ணிக்கலாம். அதுலேயே உங்களுக்கு என்னென்ன ஓடிடி சேனல்ஸ் நீங்கள் பார்க்க முடியுன்றது இருக்கும். அது போக உங்களுக்குள்ள தமிழ் சேனல்ஸ் என்னென்ன இருக்கும் அப்படின்றதெல்லாம் நீங்கள் பார்த்துக்க முடியும். ஸோ இது மூலமாக நீங்கள் வந்து வைஃபை பாஸ்வேர்டை எப்போ வேணாலும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கவும் முடியும். ஸோ உங்கள் வீட்டில் இருக்கிற மற்ற மொபைல்ஸையும் நீங்கள் வந்து இந்த வைஃபை மூலமாக கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் என்னென்ன சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க அப்படின்றதையும் my Jio app மூலமாகவே நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு WiFi name and WiFi password ரெண்டுமே நீங்களாவே செட் பண்ணி முடிச்சிட்டிங்கனாலே அவ்வளோதான், ஒர்க் முடிஞ்சது. இந்த ஜியோ ஏர் ஃபைபரில் பெஸ்ட் பார்ட் என்னென்னா இன்ஸ்டலேஷன் பண்ணவங்க பண்ண வந்தவங்களோட சர்வீஸ் மட்டும்தான். எக்ஸப்ட் that எனக்கு எதுவும் பிடிக்கல. ஸோ ஒன் வீக் அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு சன் நெக்ஸ்ட் ஆப் எதுவுமே தெரியவே இல்லை. ஸோ நானும் வந்து என்ன பண்ணேன், கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணேன். கம்ப்ளைண்ட் வந்து எடுத்துக்கிட்டாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் கிளியர் ஆகும்னு சொன்னாங்க. பட் கிளியர் ஆகவே இல்லை. ஸோ ஸ்டில் அது வந்து இன்னுமே ப்ராப்ளமில் தான் இருக்குது. ஸோ ரொம்பவே ஈகராக எக்ஸைட்மெண்ட்டில் வாங்கின ஜியோ ஏர் ஃபைபர் கடைசியில் டிசப்பாயின்மெண்ட் தான் கொடுத்துச்சு. எனக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் சர்வீஸ் பிடிக்கல. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரொம்பவே வைஃபை வந்து பஃபர் ஆகுது. அவங்க கொடுத்து கனெக்ட் பண்ண உடனே அந்த கிடைச்ச அந்த ரிசல்ட் வந்து ஆஃப்டர் ஃபோர் டேஸ் எனக்கு கிடைக்கவே இல்லை. So I am so disappointed. அவ்வளோதான், வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஸோ வாங்குறதா இருந்தால் யோசனை பண்ணி வாங்குங்க. சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.